திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதன தத்தத்த தத்தத்த தத்ததன தனதனன தத்தத்த தத்தத்த தத்ததன தனதனன தத்தத்த தத்தத்த தத்ததன தனதான. கடகரி மறுப்பிற்கதிர்த்து பிரமிக்க மிக உரமிட நெருக்கிப் பிடித்து புடைத்து வளர் கனக குடமொத்து கனத்து பெருத்த மணி அணியாலே. கதிர்திகழு செப்பை கதிக்க பதித்து மகிழ் கமல முகை பட்சத்திருத்தி பொறுத்து முலை கமழ் விரைகுள் செச்சை கலப்பை பொதித்த தனை விலகாது. கடுவை வடுவை பற்றி வெற்றிக்க வைத்த செயலென நிறமியற்றிக் குயிற்றிப் புரட்டி வரு கயல் விழி வெடிட்டித்து ரத்திச் செவிக்குழையின் மிசைத்தாவும் கலமதனனுக்குச் சயத்தைப் படைத்துலவு கடுமொழி பயிற்ற கலைத்து கொடுச்சியர்கள் கனியினில் அகப்பட்டழுத்த துயர்படுவதொழியேனோ. அடலை புனை முக்கட்பரர்க்குப் பொருட்சொலரு மறைதனை உணர்த்திச் செகத்தை பெருத்த மயில் அதனை முன்னடத்திக் கனத்திற்றிருத்து வரும் அழகோனே. அபகட முறை தத்த மெத்த படைத்துலகில் எளியரை மருட்டிச் சகத்திற்புழைக்க வெணுமசடர் தமனத்தை கலக்கித் துணித்தடரும் அதிசூரா. விடவரவனை குட்குயிர்கொட்கிருபை கடவுள் உளவு மலை செப்பைச் செவிக்கச் செரித்து மிக விரைவிலுவனத்துச் சிறக்க பிரியத்தில் வரும் ஒரு மாயோன். விழை மருக கொக்கிச் சமுத்திரத்தில் உற்றவனை நெருநெரண வெட்டு கிரசத்தித் தனிப்படைய விடையவர் திரு சத்தி முத்தத்து நெற்குலவு பெருமாளே.